நகர்ந்து கொண்டே போக வேண்டும். தயவு கூர்ந்து கடன் கொடுப்பவர்கள் அனைவரும் ஒழுங்காக நின்று நம்முடைய இந்த மனித சங்கிலி போராட்டத்தை அண்ணன் எடப்பாடி கருத்தை வலுப்படுத்த வேண்டும். ஆகையால் நீங்கள் அனைவரும் தயவு கூர்ந்து.
அந்த சைடு போறாங்களா, நம்ம போகணுமா? அந்த சைடு போனா போறாங்க.
இவ்வளவு பேர் வந்து ஒரே இடத்துல நின்னா அர்த்தம்? தயவு செய்து கலைஞ்சு ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சி நில்லுங்க. தயவு செய்து
ஒருத்தர் ஒருத்தர் நில்லுங்க. பத்தடி ஒரு ஆள் நிக்கிறீங்க. கையை இப்படி லைனா பிடிச்சி நிக்கிறீங்க. போங்க, லைனா லைனா புடி. சம்பத்துல உள்ள போ, உள்ள போ. துர்கா பாடம் நடத்த வேணாம், வாத்தியாருங்கள நம்ம கையை பிடிங்க. போ. அந்த கட்சி ராகேஷ் பின்னால, பானனம் பின்னால, மூணாவது லைன்ல இல்ல, எல்லாம் கையை பிடிங்க. அங்கேயா பின்னால பின்னால போறீங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க, போங்க போங்க, அப்படி தள்ளி போங்க. மாவட்டம் அப்படியே வந்தாதாங்க எல்லாம் வருவாங்க.
மாபெரும் மனித சங்கிலி போராட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து தோழர்களையும் வருக வருக என வரவேற்று, தயவு செய்து பாருங்க, இது மாதிரி முன்ன ஏங்க போங்க, அந்த சைடு போங்க.
முன்னாடி வரையும் போங்க. இப்படி போங்க. இதோ பாருங்க, முன்னாடி அருள்னா அருள்னா கொஞ்சம் அனுப்புனா. செயலாளர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மறைந்து மறையாமலும் எல்லோருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என்னை ஆளாக்கிய பொன்மாத புனிதத்தாய் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வணங்கி, வங்கக்கடலோடு நீங்காத தொழில் கொண்டிருக்கின்ற தங்க தலைவர் பொன்மனச்செம்மல் எழுச்சியோடும் ஆட்சி செய்து தமிழகத்துடைய இன்றைக்கு மக்கள் முதல்வராக, வருங்கால முதல்வராக, எதிர்கட்சி தலைவராக, கழகத்துடைய நிரந்தர பொதுச்செயலாளராக புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய நல்ல ஆசையோடு இன்றைக்கு திமுக அரசை கண்டிக்கின்ற வகையில் மனித சங்கிலி போராட்டத்தில் இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நகரத்தினுடைய ஆற்றல் மிகுந்த நகர செயலாளர் பாசமிகு சகோதரர், எதை சொன்னாலும் தட்டாமல் செய்யக்கூடிய சிறப்பு வாய்ந்த நகர செயலாளர், கண்ணை இமைகாக போல் காத்து வருகின்ற நம்முடைய பொன்னேரி, அதே போல் நிகழ்ச்சியில் பங்கு கொண்டிருக்கிற மாநிலத்துடைய இளைஞருடைய துணைச் செயலாளர் அன்பு தம்பி சகோதரர் தம்பி நடராஜன் அவர்களுக்கும், மாவட்டத்துடைய மாணவர் செயலாளர் அன்பு தம்பி ராகேஷ் அவர்களுக்கும், மாவட்ட மாநில செயலாளர் பத்மா ஜனார்த்தன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் திருமலை உட்பட நம்முடைய மாவட்ட இளைஞர் செயலாளர் அன்புக்குரிய பா பி டி பாலபிரசாத் அவர்களுக்கும், நம்முடைய ஒன்றிய இந்த நகரத்துடைய துணைத் தலைவர் பாசமிகு சகோதரர் நம்முடைய விஜயகுமார் அவர்களுக்கும், அதே போன்று முன்னாள் நகர தலைவரும் இந்நாள் நகரத்துடைய அவைத்தலைவருமான பாசமிகு அண்ணன் வழக்கறிஞர் ஒய் உபயதுல்லா எம்பிபிஎல் அவர்களுக்கும், அதே போல அண்ணன் முன்னாள் நகரத்துடைய தந்தை தலைவர் சங்கரன் அவர்களுக்கும், அன்புக்குரிய ராமலிங்கம் அவர்களுக்கும், மற்றும் மாவட்டத்துடைய மீனவத்துறை செயலாளர் மாங்கோடு அந்த சிறப்பான நிகழ்ச்சியில் பங்கு கொண்டிருக்கின்ற அனை இன்றைக்கு தீய சக்தியாக இருக்கிற ஸ்டாலினை விடிய விடிய அரசை வீட்டுக்கு அனுப்புகின்ற அந்த நல்ல நோக்கத்தோடு இன்றைக்கு நாம் அனைவரும் ஒருமித்த குரலோடு நாம் போராட்டம் இது போராட்டம். இளைஞர்கள் மாணாக்களையும் பெண்கள் நலனை முன்னிறுத்தி மனித சங்கிலி போராட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். இளைஞர்கள், மாணாக்கர்கள், பெண்கள் நலனை முன்னிறுத்தும் மனித சங்கிலி போராட்டம். மனித சங்கிலி போராட்டம். போராட்டம் இது போராட்டம். இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம். மாணாக்களை பாதுகாக்க போராட்டம். இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம். மாணாக்களை பாதுகாக்க போராட்டம். இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம். மாணாக்களை பாதுகாக்க போராட்டம். மாணாக்களை பாதுகாக்க போராட்டம்.